கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு: வாழ்க்கையின் பரிசுத்தமே நம் விண்ணப்பங்களை பரலோக தேவனிடத்தில் கொண்டு சேர்க்கும். 2 நாளாகமம் 30ஆம் அதிகாரம் 27வது வசனம். அவர்களுடைய சத்தம் கேட்கப்பட்டு அவர்களுடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் வந்து எட்டினது. அன்பானவர்களே, நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர், விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிறவர், ஆபத்து நேரத்திலே நமக்கு அனுகூலமான துணையுமானவர். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா தன் ஆட்சிக்கு வந்த உடனே தேசத்தின் ஜனங்களையும் லேவியர்களையும் ஆசாரியர்களையும் அழைத்து பழுதுபட்டு கிடந்த தேவாலயங்களை செப்பனிட்டு அவைகளை சுத்திகரித்து தேவனுக்கு பலி செலுத்த வேண்டும். தேவனுக்கு பலி செலுத்தினதுமே அன்றி அவர்கள் யாவரையும் கர்த்தருக்குள் பரிசுத்தம் பண்ணும்படிக்கு பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளும்படிக்கு உற்சாகப்படுத்தி தன்னையும் சுத்திகரித்து கொண்டார். என்ன செய்தார்? தன்னையும் சுத்திகரித்து கொண்டார். அந்த நாட்களிலே லேவியரான ஆசாரியர்கள் ஏறெடுத்த விண்ணப்பங்கள் பரலோகத்தில் வந்து எட்டினது. தேவன் அவருடைய சத்தத்தை கேட்டார். அநேக நேரங்களிலே நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறாரா? என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கிறாரா? நான் அந்த காரியங்களுக்காக ஜெபித்தேனே, நான் அந்தரங்கத்திலே கதறுகிற அழுகுரலின் சத்தம் அவர்கள் செவிகளிலே எட்டுகிறதா? என் வேதனையின் பெருமூச்சை கர்த்தரால் புரிந்து கொள்ள முடியுமா? புரிந்து கொள்கிறாரா என்றெல்லாம் யோசித்து கொண்டு லேவியர்களாகிய ஆசாரிகள் தேவனுக்கு முன்பாக தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு தேவனுக்கு உற்சாகமாக பலி செலுத்தி அவரை பாடி துதித்து ஆராதித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவருடைய சத்தம் கேட்கப்பட்டது. அவர்களது விண்ணப்பங்கள் பரலோக வாசஸ்தலத்தை சென்றடைந்தது. அன்பானவர்களே, எசேக்கியா ராஜா லேவியர்களாகிய ஆசாரியர்களைப் போல நீங்களும் முதலாவது கர்த்தருக்கு முன்பாக உங்கள் ஜீவியத்தை பரிசுத்தப்படுத்தி தேவனுக்கு செலுத்த வேண்டிய ஆராதனை பலிகளை ஸ்தோத்திரத்தோடு கூட விண்ணப்பத்தையும் வேண்டுதல்களையும் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது நிச்சயமாகவே உங்கள் கதறல்கள் அவருடைய செவிகளை சென்றடையும், கேட்கக்கூடியதாக இருக்கும். கேட்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய செவிகள் மந்தமானவைகள் அல்ல.
ரட்சிக்கக்கூடாதபடிக்கு அவருடைய கை குறுகி போகவும் இல்லை. நம்முடைய அக்கிரமங்கள் பாவக்கிரியைகளையே தேவன் நமக்காக செயல்படாதபடிக்கு அவருடைய முகத்தை மறைக்கிறது. நம்முடைய அக்கிரமங்களே, நம்முடைய பாவ கிரியைகளே தேவன் நமக்காக செயல்பட முடியாதபடிக்கு அவருடைய முகத்தை நமக்கு மறைக்கிறது. ஆகவேதான் நம் விண்ணப்பங்களை தேவனிடத்தில் எடுக்கும் முன்பு நம்மை சுத்திகரித்து கொள்ள வேண்டும். சுத்திகரித்து கொண்டு கர்த்தருடைய பார்வையிலே பிரியமாயிருக்கிறது. அப்படி சுத்திகரித்துக் கொள்வது கர்த்தருடைய பார்வையிலே அது பிரியமாயிருக்கிறது. காரணம், அவர் பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ள தேவன். பரிசுத்த தேவனை பரிசுத்த சிந்தையோடும் கிரியைகளோடும் அணுகும் பொழுது பரலோகத்தின் பலகணிகள் எப்பொழுதும் நமக்காக திறந்திருக்கும். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்ற வசனத்தின் பிரகாரமாக நாம் பரிசுத்தத்தோடு கூட தேவனை நோக்கி அணுக வேண்டும். பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் நீர் மரித்து போவீர் என்ற செய்தி எசேக்கியா ராஜாவுக்கு வந்தபொழுது மிகுந்த கண்ணீரோடு தேவனிடத்தில் தனது ஆயுஷ் நாட்களை கூட்டி கொடுக்கும்படி விண்ணப்பம் பண்ணுகிறார். அந்த விண்ணப்பத்திற்கு உடனே பதில் வந்தது. மறுபடியும் அதே ஏசாயாவின் மூலம் செய்தி வருகிறது. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் கூக்குரல் சந்நிதியில் வந்து எட்டினது. உன் வியாதி நீங்கி நீ பிழைத்திருக்கும்படிக்கு உனக்கு அனுக்கிரகம் செய்கிறேன். உன் ஆயுசு நாட்களிலே 15 ஆண்டுகளை கூட்டுகிறேன் என்று சொல்லி அவருக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். எசேக்கியா நினைத்தார் தான் மரித்து போவேன் என்று. ஆனால் கர்த்தருடைய நினைவோ அவருடைய ஆயுசை கூட்ட வேண்டும் என்பது. உங்களுடைய நினைவுகளும் கர்த்தருடைய நினைவுகளும் அல்ல, ஒன்றல்ல. உங்களுடைய நினைவுகள் கர்த்தருடைய நினைவுகள் அல்ல. உங்களுடைய வழிகள் அவருடைய வழிகளும் அல்ல. நீங்கள் நினைத்தீர்கள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, அது முடிவில்லை. நீ எதிர்பாராத ஒரு அற்புதத்தை உன் வாழ்க்கையிலே நான் செய்யப் போகிறேன். எசேக்கியாவுக்கு அற்புதத்தை செய்த அதே கரம் இன்றைக்கும் உன் வாழ்க்கையிலே நீ போராடி கொண்டிருக்கிற கொடுமையான வியாதி, பலவீனம், கட்டுக்களை, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற உன் மரணத்தின் கட்டுகளை அறுத்து உனக்கு ஜீவனை தந்து உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன். உன் அடைப்பட்ட வாசல்களை எல்லாம் நான் திறந்து கொடுப்பேன். நீ எதிர்பாராத இடங்களிலிருந்து உனக்கு சகாயத்தை அனுப்பி கொடுப்பேன். அடைக்கப்பட்ட மலட்டு கற்பங்களை எல்லாம் திறந்து பிள்ளைகளை பிள்ளை தாட்சியாக போகிறேன். அடைக்கப்பட்ட மலடுகளை எல்லாம் திறந்து பிள்ளைத்தாட்சியாக போகிறேன். உன் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவர்களுக்கெல்லாம் என் வல்லமையையும் அன்பையும் வெளிப்படுத்தப் போகிறேன். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யப் போகிறார். அவருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்கள். நிச்சயமாகவே நீங்கள் நம்புகிறது எல்லாவற்றிலையும் அற்புதங்களை எல்லாம் பார்த்து மலைத்திருக்கப் போகிறீர்கள். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமானது. அதற்கு உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தமே அதற்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் பரிசுத்தமானது நம்முடைய ஜெபங்களை பரலோகத்துக்கு கொண்டு செல்லத்தக்கதான ஒரு வல்லமை மிக்கதாக இருக்கிறது. நாம் ஜெபிக்கிற ஜெபமானது பரலோகத்திலே தேவனுடைய சந்நிதியிலே வந்து சேர வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய சமூகத்தை அது கிட்டி சேர வேண்டும் என்று சொன்னால், அதுக்கு நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தம் தேவையாக இருக்கிறது. பரலோக தேவனிடத்திலே நாம் நம்முடைய வேண்டுதலை வேண்டும் பொழுது அதை அவர் அங்கீகரிக்க, அதை அவர் சந்நிதியில் வந்து சேர நாம் பரிசுத்த ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். நம்முடைய பேச்சிலே, நம்முடைய செயலிலே, நம்முடைய கிரியிலே, நம்முடைய நடக்கையிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். பரிசுத்தமான தேவனிடத்திலிருந்து நமக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பரிசுத்தமாக காணப்பட வேண்டும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்முடைய வேண்டுதலுக்கு பதில் கிடைக்கும். ஆகினால் கலங்காதிருங்கள். பரிசுத்தமாய் வாழ, பரிசுத்த ஜீவியம் செய்ய தேவனை அண்டிக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியான துணையை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து வேத வசனங்களை வாசியுங்கள். அந்த வசனங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே தேவன் கிரியை செய்வார். உங்கள் ஜெபங்களுக்கு தேவன் பதில் தருவார். எப்பொழுது? நாம் பரிசுத்த ஜீவியம் செய்யும் பொழுது, பரிசுத்தமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் பொழுது. ஆகையினாலே நம்மை நாமே தாழ்த்துவோம் தேவனுடைய சமூகத்திலே. ஆண்டவரே, என் வாழ்க்கை பரிசுத்தத்தை எனக்கு கட்டளையிடும், பரிசுத்தமாக ஜீவிக்க எனக்கு உதவி செய்யும், என் ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கிடைக்கத்தக்கதாக ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்க எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவரில் கேட்போம். கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்டதான கிருபைகளை தந்து நம்மை வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.